குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. Guru Astro Tamil YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. தனுசு ராசி அன்பர்களே, இதுவரையில ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து வந்த குரு பகவான் தற்சமயம் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு போகிறாரு. உங்க ராசியை அவர் வந்து பார்வை பண்றாரு. அப்போ வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும், ஒழுக்கமான விஷயங்கள்ல வந்து நாட்டம் போகும். இது மாதிரி வந்து மதம் சார்ந்த சிந்தனைகள், மத நம்பிக்கையில வந்து உங்களுக்கு அதிகமாக ஆர்வம் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த குரு பெயர்ச்சியில இருக்கு. அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால திருமணம் வந்து கைகூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவியிடையே நற்பலன்கள் வருது. அதாவது கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இப்ப தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்கள் அதிகரிக்கும் காலம், எண்ணி காரியங்கள் கைகூடும் காலம் இது. நற்சிந்தனைகள் மேலோங்கும். சகோதர சகோதர இடையே வந்து ஒற்றுமைகள் பலப்படும். அதே மாதிரி ஒப்பந்தம் மூலமாக உங்களுக்கு வந்து லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் அதே மாதிரி அதிகமாக இருக்கு. உங்கள் தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய சித்தப்பா உங்களுக்கு வந்து உதவிகள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குருமார்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விதமான வழிகள் காமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான காலம். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் வரத்துக்கான காலமாக இது இருக்கிறனால இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல குரு பெயர்ச்சி. இக்காலம் பொற்காலம். நன்றி.